குருவே சரணம். ஏ கே கே கண்ணன் ஐயாவே போற்றி. உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்கிறாங்க. நான் வந்து உன் வாழ்க்கை உன் விரலில்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஞ்சு விரலுமே ஒவ்வொன்றும் ஏற்ற இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் கட்டை விரல் குட்டையாகவும் கடைசி சுண்டு விரலும் குட்டையாகவும் இருக்கிற விளக்கத்தோட சொல்கிறேன். ஆனால் இது இன்னொரு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதத்தையும் குறிக்கும். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதையும் குறிக்கும். ஆனால் நான் சொல்ல போகிற இது விஷயம் என்னென்னா, நம்ம கட்டை விரல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட பிறப்பை குறிக்கும். நம்ம நம்ம சிறு வயசில் தானே சின்னதாக தானே பிறப்போம் ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம ஆள்காட்டி விரல் வந்து இளமை பருவம். நம்ம இளமை பருவத்தில் படித்து வேலை வேலைக்கு போய் விளையாண்டு ஊரை சுற்றி சேட்டைகள்லாம் செஞ்சு லைஃப்பில் செட்டில் ஆகிறது வந்து நம்ம அந்த நடு விரல். நடு விரல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஆள்காட்டி விரலோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நடுவிரல் வளர்ந்து, அதாவது உச்சக்கட்ட ஆணவத்தில் நின்று திருப்பி எல்லோரும் ஆட மாட்டாங்க, உச்சக்கட்ட ஆணவத்தில் நடு விரலில் நின்று அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை விட கொஞ்சம் இறங்கி ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வரும்போது அந்த நடு விரலை விட கொஞ்சம் மோதிர விர விரலை கொஞ்சம் இறங்கி, ஆஹா இதுக்கு மேலே ஆடக்கூடாதுடா சாமி அப்படின்ட்டு நமக்கே ஒரு பக்குவம் வரும்போது ஒரு எழுபது எண்பது வயசு ஆனதுக்கப்புறம் கடைசி எண்பது வயசு அறுபது வயசு தான் இப்போ எழுபது வயசு எழுபது வயசில் நம்ம திருப்பி அடக்கமாகிடுறோம். அதாவது இறைவனடி சேர்ந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன் நம்ம சாமி கும்பிடும் போது கட்டை விரல் நம்ம பக்கமும் சுண்டு விரல் இறைவன் பக்கமும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இறைவா நம் நம்மளோட பிறப்பும் இறப்பும் தான் உண் உண்மையாக நடக்கிற ஒரே விஷயம் வந்து, அதாவது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது, யாரும் தடுக்கவும் முடியாது, யாராலையும் இது பண்ண முடியாது. இறைவனா இறைவன் மட்டும்தான் அதை இது பண்ண முடியும். பிறப்பும் இறப்புன்றது தான் உண்மை. இதுக்கு இடைப்பட்ட வாழ்க்கை பூராமே பொய்ன்றது தான். அதாவது ஏற்ற இறக்கமானது தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த இது. ஆனால் இது பஞ்சபூதத்தையும் குறிக்கும், அதுவும் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சது. அதனால் உன் வாழ்க்கை உன் கையில் இல்லை, உன் விரலில். அதே மாதிரி தான் மனிதர்களும் சொல்லுவோம்ல ஒரு பழமொழி, அஞ்சு விரலும் ஒன்றாவாயா இருக்குது. அது அது வந்து மித்தவங்களுக்கு சொல்கிறோமோ இல்லையோ, அது நமக்கு. ஓம் நமச்சிவாய. குருவே சரணம். ஏ கே கே கண்ணன் ஐயாவே போற்றி.